அருமைப்பா ஆர்பி ஹரிஹரன் அவர்களை பாராட்டி அருமை என்ன பேர் சொல்லவில்லை, அவர்கள் ரூபாய் ஐம்பத்தி ஒன்று அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்துள்ளார். அவர்களுக்கு எங்கள் கலைக்குழு சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம், நன்றி. எல்லா பிள்ளைய பார்த்தோன்னா தானே ஆ சும்மா யாரும் ஞாபகப்படுத்தாத.
மாமாவுக்கு என் மேல ஒரு பிரியம்.
ஆ பாசம் தான்டா.
எதோ யாபகப்படுத்த வேணாம்னு சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க?
இல்லை இங்கே எங்கேயும் தனியாக பேசிட்டு இருக்கான். குடும்பம் மேட்ரு, குடும்பம் மேட்ரு.
ஆ, காதுல விழுகல.
ஆ
சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
இல்லை, அது ஆஸ்பத்திரி போயிட்டு சரி வந்தாச்சு, முடிஞ்சு.
என்னது கண்ணை பத்தி பேசுறீங்க?
அது போன வருஷம் நடந்தது.
போன வருஷம் நடந்ததா?
ஆ ஆ
சரி சரி சரி. அண்ணே நல்லா இருக்கியா? ஆ சரி, எப்போ பிரியாணி கொண்டு வருவா? வீட்டுக்கு வர சொல்றாப்புல பிரியாணி சாப்பிட்றதுக்கு.
ஆ
ஆ சரி சரி, ரொம்ப சந்தோஷம். நீங்களாம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்க மாட்டா. நின்ன நல்லா இருக்கியா?
அப்பா
ஆ
நல்லா இருக்கீங்களா? எனக்கு என்ன வாங்கி வச்சிருக்கீங்க?
நீ நலமா சிங்கைக்கு போன சிங்கைக்கு
சிங்கைக்கா?
ஆ
என்ன வாங்கிட்டு வந்த அப்பனுக்கு?
நான் ஒண்ணுமே வாங்கல, ரூம் விட்டே எந்திரிக்கல, தூங்கிட்டேன்.
சரி, அங்கேயும் போயுமா?
அங்கேயும் போய் தூங்கிட்டேன் நானு.
ஆ ஆ
சரி, எல்லாம் நல்லா இருக்கியல்ல?
நல்லா இருக்கம்மா. நீ நல்லா இருக்கியா ராணி முதல்ல?
ரொம்ப சந்தோஷம். நான் நல்லா இருக்கேன் மாமா.
ஆ
உங்களுக்கு இந்த சட்டை சூப்பரா இருக்கு. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவங்க சொன்னாங்களே.
இல்ல அண்ணனுக்கு
ஆ, அப்போ உங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல?
என்ன பண்ணலாம், நிஜமாலும் தான்.
உண்மையிலுமா?
உன்னை கேட்கலப்பா, அந்த பிள்ளை என்னை பத்தி பேசிட்டு சும்மா இருப்பேன்.
உன்னைய கேட்கலையா? ஏ ஆத்தா ஆத்தரமா வரியா,
ஏ
நான் பார்த்தா பார்க்காமலே போறியா, அக்கா பக்கம் யாரும் இல்ல அள்ளிக்கலாம்.
ஏ
வரம்பு வகை கொள்ளாம அழைக்க துடிச்சிருக்கு. அச்சாரம்பு பத்து அஞ்சாறு
அவர பூவாக இல்லாம அடக்க துடிச்சிருக்கு.
அச்சாரம்பு பத்து அஞ்சாறு அந்த மனசுக்கு தண்ணி வர வேணாமா, நினப்புக்கு அள்ளுகிற நீ வாமா, மனச ஒரு தெரிகிற அழகா பார்த்ததுமே
ஏ ஆத்தா தரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா.
கல்யாணம் ஆகல என்ன செல்லு விழுந்துருச்சு.
பரவாயில்ல.
நான் போற முன்னாடி நீ வாயா பின்னால
என்ன போற முன்னால நீ வாடி பின்னால நாக்கர் தோட்டத்துக்கு,
நான் போறேன் முன்னாடி,
நான் போற முன்னாடி
நான் போறேன் முன்னாடி நீ வாயா பின்னால
நாக்கர் தோட்டத்துக்கு.
கண்ணால என்னடி அம்மாடி அந்த வாட்டத்துக்கு சிரிச்சிருக்கா செல்லடியும் சந்தனம் அந்த மனசுல எம்புட்டு வதனம் தூரக்காட்டுல தெரிகிற அழகா பார்த்ததுமே மனம்.
ஏ ஆத்தா தரமா வாரியா, நான் பார்க்காமலே போறியா.
ஆத்தாடி பொங்குயிலே பொங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்த ஆளான கன்னி பொண்ணு நெஞ்சு சாமி வந்தாரு உத்தக்கண்ண.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளான காத்திருந்தேன்,
தொட்டிலையோ எட்டெடுத்து தொடையிலே மையெழுதி, தொட்டிலையோ எட்டெடுத்து தொடையிலே மையெழுதி, மெய் உருக நேரம் எல்லாம் மனம் உருகி போனேனம்மா, மெய் உருக நேரம் எல்லாம்.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளான காத்திருந்தேன்.
அதரத வதரதி
அடபகு வீதியடி
அதரத
அடபகு வீதியடி
கையெழுதி பச்சை
கணவனோட பேரிலடி
கணவன் தேடி இறந்தானா கணவன் தேடி இறந்தானா பூங்குயிலே பூங்குயிலே
எத்தனை நாளான காத்திருந்தேன்.
உடலாம் வரலாம்னு நினைக்கிறேன். வரவா? ஏன் நீ மட்டும் வந்தா மட்டும் ஒத்துக்க மாட்டேங்கிற.
வானாண்டா.
நான் நிலவரம் பார்த்துதான் சொல்லுவேனே.
அப்படியா?
ஆனா நீ மட்டும் ஏன் தான் இப்படி பண்றியோ தெரியல.
சரி,
சரி இருக்கட்டும், இல்லைனாலும் நான் இன்னைக்கு வந்துதான் ஆகணும்.
கண்டிப்பா நல்லா அடிவாங்க பாப்பா.
ஆமா மோல உங்ககிட்ட வர்றேன். அப்பா உங்ககிட்ட வரவா? அண்ணே பச்சை கலர் சட்டை போட்டனே வரவா? என்ன இருந்தாலும் நல்ல மனுஷனா மாறுறாப்ல.
அப்படிதான் சொல்லுவா, எல்லாம் அம்புட்டு பிராடு தான். நான் தெரிஞ்ச பிராடு தெரியாத பிராடு வேற ஒண்ணும்ல.
அப்படியா? அப்ப நீனே உன்னை ஒத்துக்கிறியா?
இல்லடா அப்படி சொல்லுவாங்க.
உனக்கு என்ன கல்யாணம் ஆகலைல்ல?
நிஜமா நாகல.
வெத்தலை மடிச்சு கொடு மாமா, மத்தத வெளி சொல்லலாமா? வெத்தலை மடிச்சு
மடிச்சு கொடு மாமா, மத்தத வெளியே சொல்லலாமா?
வரவா?
ஆ ஆடி போங்க. ஆ நல்லா போங்கிறேன்.
அவங்ககிட்ட போட்டுமா? உங்களுக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையே?
இல்ல இல்ல, என்னதான் மாமான்னு கூப்பிட்டுருக்கீல்ல, அப்புறம் அந்த வேலை கரெக்டா நான் செய்யணுமா இல்லையா?
பொருத்தம் பத்தலையே மாமாவுக்கு.
இப்ப பத்தும் பாரு. பச்சாரியா?
எவ்வளவு டோக்கன் போயிருக்கு?
அது நாற்பத்தி ரெண்டு போயிருக்கு தம்பி.
என்ன இருபது ரூபா கொடுக்குறாப்ல?
ஏய், இது என்ன இருபது ரூபா கிடக்குன்னு பாத்தியா?
ஆ இல்ல ரேட்டெல்லாம் பேச மாட்டீங்களா என்ன அப்படி?
ஆமா. ஆ தம்பி, ஆன்லைன்ல போயிட்டு இருக்கு தம்பி.
ஆ அதான் கொடுத்துக்கிட்டு இப்படி எல்லாம் இது பண்ணாதீங்க.
நீ பாட்டில் நம்ம இருபது ரூபா காசு கொடுக்குற. ஆ செல்லாம் ஆடி போறியாடா?
ஆ ஆ குத்துறேன் குத்துறேன்னு சொல்லி போட்டு குத்த மாட்டா மோனி.
போயிட்டு வாடா. ஏ குத்துற குத்துற சொல்லி போட்டு குத்தா பத்தா போறீங்க மாமாவே, ஆச்ச மாமாவே.
முதல்லலாம் ஆட்ட தான் விருப்பம், இப்ப ஆட்டவே எனக்கு விருப்பம் இல்லை.
ஆ அப்படியா?
ஆமா என்னமோ தெரியல மாமா, இந்த ஆட்டம் மட்டும் எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது.
ஏன்டா ஆ பிடிக்க மாட்டேங்குது.
லா, லா, லா.